சௌமியாவே நிக்கட்டும், பாமக குஸ்தி. கேப்டன் மகனுடன் மோதும் ராதிகா. விஜயதாரணிக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ். VIP தொகுதியில் வெல்லப்போவது யார்? ஸ்டார் தொகுதியின் சீக்ரெட் ஹிஸ்டரி. நடைபெறவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் அதிமுக முப்பத்தி மூன்று தொகுதிகளில் நேரடியாக போட்டியிடுகிறது. அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு ஐந்து இடங்கள், புதிய தமிழகம் மற்றும் எஸ்டிபிஐ கட்சிக்கு தலா ஒரு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதேபோல தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுகவின் வேட்பாளர்கள் பட்டியலை அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வெளியிட்டார். கூட்டணி கட்சியான விசிகாவுக்கு இரண்டு தொகுதிகள், காங்கிரசுக்கு பத்து தொகுதிகள், மதிமுகவுக்கு ஒரு தொகுதி, கோமா தேகாவுக்கு ஒரு தொகுதி, இடதுசாரிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகள், ஐயுஎம்எல் கட்சிக்கு ஒரு தொகுதி என திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு நிறைவு செய்துள்ளது. இரு கழகங்களிலும் செல்வாக்கு மிக்க வாரிசுகள் களமிறங்கியுள்ளனர். ஸ்டார் தொகுதி தென் சென்னை திமுகவில் சிட்டிங் எம்பியான கவிஞர் தமிழச்சி தங்கபாண்டியனை வேட்பாளராக அறிவித்த மறுநாளே டாப் கியரில் தேர்தல் பயணத்தை துவங்கியிருக்கிறார். இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்காக தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்கியுள்ளார். ஏற்கனவே தமிழக மக்களிடம் பரிச்சயமான முகம் என்பதால் அவரை துணிந்து பாஜக போட்டியிட வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே போல அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தனே இறங்கியுள்ளார். இதனால் தென் சென்னை தொகுதி இப்போதே பரபரப்புடன் காணப்படுகிறது. பாரம்பரிய திமுக தொகுதி என்பதும் பலமுறை உதயசூரியன் இந்த தொகுதியில் நின்று வென்றுள்ளது என்பதும் திமுகவினரை தெம்பாக தேர்தல் வேலையை பார்க்க வைத்துள்ளது. அதே போல ஸ்டார் தொகுதியான மத்திய சென்னை தொகுதியில் திமுகவில் இருந்து சிட்டிங் எம்பியான தயாநிதி மாறன் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக அதிமுக கூட்டணியான திமுகவில் இருந்து பார்த்தசாரதி போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் வினோஜ் பி செல்வம் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். இந்த தொகுதியில் அதிக முறை நின்று வென்ற கட்சி திமுக. தொண்ணூத்தி ஆறில் இருந்து முரசொலி மாறன் கையில் இருந்த இந்த தொகுதி அவரது மறைவுக்கு பிறகு அவரது மகனான தயாநிதி மாறன் வசத்தில் சென்றது. இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்ட தயாநிதி மாறன் இதுவரை மூன்று முறை இந்த தொகுதியில் நின்று வென்றுள்ளார். இதனால் எப்படியும் தயாநிதியை வீழ்த்தியே தீர வேண்டும் என பாஜகவும் அதிமுகவும் போட்டி போட்டு களத்தில் இறங்கியுள்ளனர்.
வேலூர் மக்களவை தொகுதியும் ஸ்டார் தொகுதி வரிசையில் வருகிறது. வேலூர் அணைக்கட்டு, கே வி குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வேலூர் நாடாளுமன்றத்திற்கு உட்பட்டுள்ளது. வேலூர் தொகுதியில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் பசுபதி களம் காணும் நிலையில் பாஜக வேட்பாளராக புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட கட்சிதான் வலுவான வாக்கு வங்கியை கொண்டுள்ளது என சொல்ல முடியும். திமுக பலமுறை இந்த தொகுதியில் வென்றிருந்தாலும் பாமக, அதிமுக, காங்கிரஸ் என பல கட்சிகள் கடந்த காலங்களில் வெற்றி கொடி நாட்டியுள்ளன. கடந்த முறை கதிர் ஆனந்த் மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதே அதற்கு சாட்சி. கன்னியாகுமரி தொகுதியில் பாஜக சார்பில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பில் மீனவர் சமூகத்தைச் சேர்ந்த பசிலியான் நசரேத் களம் இறங்கியிருக்கிறார். திமுகவில் மீனவர் அணி அமைப்பாளராக பணியாற்றிய இவர் தனக்கு போதிய அங்கீகாரம் வழங்கவில்லை என்பதால் அதிருப்தியில் கடந்த நவம்பர் மாதம் அதிமுகவில் இணைந்தார். இந்த தொகுதிக்கான காங்கிரஸ் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. காங்கிரஸ் சார்பில் இங்கு மீண்டும் விஜய் வசந்த் போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பத்தாவது முறையாக பொன் ராதாகிருஷ்ணன் களமிறங்குகிறார். சமீபத்தில் பாஜகவை சேர்ந்த காங்கிரஸ் பெண் பிரமுகர் விஜயதாரணிக்கு சீட் வழங்கப்படவில்லை. விளவங்கோடு எம்எல்ஏ பதவியில் இருந்து அவர் விலகியதால் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இடைத்தேர்தலிலும் வி எஸ் நந்தினி என்பவர் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மேலும் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் ராஜ்யசபா சீட்டோ அல்லது முக்கிய பதவியோ தந்து விரைவில் மேலிடம் குஷிப்படுத்தும் என தமிழக பாஜக தலைவர்கள் அவரை ஆறுதல் படுத்தியுள்ளனர். அந்த சர்ப்ரைஸுக்காக அவர் காத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் பாஜக சார்பில் தொடர்ச்சியாக பொன் ராதாகிருஷ்ணன் இங்கு போட்டியிடுகிறார். ஒன்பது முறை சந்தித்த மக்களவைத் தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளில் இருமுறை வெற்றி பெற்று மத்திய இணையமைச்சரானார். மற்ற ஏழு முறை அவர் தோல்வியடைந்தார். பெரும்பாலும் தேசிய கட்சியான பாஜக மற்றும் காங்கிரஸ் பிடியில் இருக்கும் இந்த தொகுதியில் திமுக இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றுள்ளது. பெரும்பாலும் தேசிய கட்சியான பாஜக மற்றும் காங்கிரஸ் பிடியில் இருக்கும் இந்த தொகுதியில் திமுக இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் மட்டும் வெற்றி பெற்றது. இந்த ஸ்டார் தொகுதி லிஸ்டில் மிக முக்கியமான இன்னொரு தொகுதி விருதுநகர். விருதுநகரில் பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் களமிறங்கப்பட்டுள்ளார். அவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இருந்து தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் களம் காண்கிறார். தேமுதிக, மதிமுக ஆகிய கட்சிகள் கடந்த தேர்தல்களில் இரண்டாம் இடத்தை தொகுதியில் பிடித்து வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய இரு தேர்தல்களிலும் காங்கிரசின் கையே ஓங்கியிருந்தது. இதில் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூரே வெற்றி பெற்றுள்ளார். இதனால் இந்த முறையும் இந்த தொகுதியை காங்கிரஸ் மாணிக்கம் தாக்கூருக்கே ஒதுக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Radhika Sarathkumar, Vijaya Prabhakaran, sitting M P Manickam Tagore என இப்போதே விருதுநகர் தொகுதி பரபரத்து காணப்படுகிறது. அதே போல பெரம்பலூர் தொகுதியில் அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேரு முதன்முறையாக நாடாளுமன்ற வேட்பாளராக அரசியல் களம் காண்கிறார். அதிமுக சார்பில் சந்திரமோகன் வேட்பாளராக உள்ள நிலையில் பாஜக கூட்டணி சார்பில் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்தில் களமிறங்குகிறார். திமுக, அதிமுக, காங்கிரஸ் என மாறி மாறி இந்த தொகுதி பலமுறை வெற்றி பெற செய்துள்ளது. இந்த தொகுதியில் ஆ ராசா மூன்று முறையும் நடிகர் நெப்போலியன் ஒரு முறையும் திமுக சார்பில் நின்று வென்றது குறிப்பிடத்தக்கது. அதே போல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து உதயசூரியன் சின்னத்தில் நின்று பாரிவேந்தர் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் தற்போது தாமரையில் களம் காண்கிறார். இதேபோல் நீலகிரி தொகுதியில் திமுக சார்பில் ஆ ராசா களம் இறங்கியுள்ளார். பாஜக வேட்பாளராக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன் லோகேஷும் களம் இறக்கப்பட்டுள்ளார். இதனால் இந்த தொகுதியும் நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்படுகிறது. முதலில் தூத்துக்குடியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் உத்தேச பட்டியலில் இருந்த நெல்லை தொகுதியே அவருக்கு ஒதுக்கி அறிவிக்கப்பட்டிருந்தது. திமுகவில் இருந்து அதிமுகவுக்கு சென்ற சிம்லா முத்துசோழனுக்கு அக்கட்சியில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவை பொறுத்தவரை நெல்லை தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வெற்றி வாய்ப்பை மக்கள் முடிவு செய்வார்கள் என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தருமபுரி தொகுதியில் பாஜக பாமக கூட்டணி சார்பில் அரசாங்கம் என்பவர் போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அன்புமணியின் மனைவியும் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவருமான சௌமியா அன்புமணி போட்டியிடுவதாக பாமக தலைமை அறிவித்துள்ளது. கொடுத்த உடனேயே மேலிடம் கேட்பதால் வேறு வழியின்றி அரசாங்கம் ஒப்புக்கொண்டதாக பாமகவினர் கூறுகின்றனர். இதனால் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக ஸ்டார் தொகுதியாக இருந்த தருமபுரி மீண்டும் ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெற்றுள்ளது. அதேபோல் திருச்சியில் ராமசீனிவாசன் போட்டியிட பாஜகவில் எதிர்ப்பு எழுந்ததால் அவருக்கு மதுரை தொகுதியை ஒதுக்கி பாஜக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு. நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.